ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா சாய்பாபா கோயில் தாங்க. இது எந்த இடத்துல இருக்குன்னா திருவாரூர் மாவட்டத்தில் திருத்துறைப்பூண்டியில் தாங்க இருக்குது. இந்த கோயில் எங்கே இருக்குன்னா திருத்துறைப்பூண்டி டு நாகப்பட்டினம் போகிற வழியில் தாங்க இருக்குது இந்த கோயில். இந்த கோயில் கட்டி ரெண்டு வருஷம் ஆகுதுங்க. நாங்கள் வந்து இப்போ தான் போய் பார்க்குறோம் இந்த கோயில். நீங்கள் யாராவது இந்த கோயில் போயிருந்தீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ இந்த கோயிலை சுற்றி பார்ப்போம். கோயில் நல்லா கட்டியிருக்காங்க. இது மாதிரி கோவில் சம்மந்தமான வீடியோ எதுவாக இருந்தாலும் நம்ம சேனலில் போடுறோம், நீங்கள் அதை பாருங்கள். இந்த மாதிரி பயனுள்ள தகவல் பற்றி நம்ம சேனலில் போடுறோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.